அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நிறைய சேஞ்சஸ்ங்க, நிறைய சந்தோஷமான செய்தியெலாம் இருக்குங்க. விக்ஸ் ஆஃப் டீம் பேச்சுவார்த்தை போனாங்க இல்லையா ரஷ்யாவுக்குள்ளார, பெரிய பாசிட்டிவ் நியூஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்தோம், அந்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் UAEயில் பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய பெரிய ஒரு பாசிட்டிவான நியூஸ். அதை தாண்டி நம்ம கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் என்ன விதமான அடுத்தடுத்த டைலாக்லாம் விட்டுருக்காங்க. மனுஷன் இப்போ கம்பெனிக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோதான், இந்த சிஇஓவெல்லாம் இருக்கவே கூடாது, காலி பண்ணுங்கன்ட்டாங்க. இத்தனை நாள் வந்து ஒவ்வொரு நாடுகள் மீது தான் மிரட்டல், ஏய் இந்த நாடுக்கு அவ்வளோ வரி, இந்த நாட்டுக்கு அவ்வளோ வரின்னாரு. இப்போல்லாம் கம்பெனிக்குள்ளேயே போயிட்டார் மனுஷன். என்ன யார் இவரை சிஇஓ நியமிச்சது, அவ்வளோதான், வேற ஆள் வேற ஆள் வாங்கன்றாரு. சரி, மனுஷன் அடுத்த லெவலில் போயிட்டார் போல் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான். அடுத்து இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இந்தியா கொடுத்த தரமான நிகழ்வுகள், சீனா கொடுத்த நிகழ்வுகள், என்ன நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கெல்லாம் ஃபன் மோடு தான் வாங்க, ரொம்ப அப்படியே கவலையாக வராதிங்க, அப்படியே ஜாலியாக அப்படி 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 போயிட்டு வந்துடலாம். நம்ம தயார் தானே? சரி, ஓகே. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ கொடுக்கலாம். குறிப்பாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன, நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து நம்ம மீது பெரிய ப்ரெஷர் கொடுக்கும்போது நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து பெரிய அளவுக்கு பதிலடி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்தியா வந்து எப்போதுமே இல்லாத அளவுக்கு வளருங்க. எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றிணைந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க அப்படின்னு என்னுடைய விருப்பத்தை நான் தெரிவித்திருந்தேன் ஆரம்ப கட்டத்தில். அது வந்து முதல் அடிகோலாக கேரளானுடைய முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்திய பொருட்களுக்கு ஒருதலை பட்சமாக 50% வரி விதிப்பதன் மூலம் அமெரிக்கா மீண்டும் ஒரு முறை அத்துமீறலை கையாண்டுள்ளது. இதனால் கேரளாவில் ஏற்றுமதியாளர்கள் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவர். அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு அடிப்பணிய மறுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஸ்ட்ராங்காக பதிலடி கொடுக்கணுன்றாங்க. ஸோ எதிர்க்கட்சி தலைவர்கள் இருக்கக்கூடிய முதல் முதல்வர் வந்து தனது அறிக்கையை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்தியா பக்கம் நிற்கிறோன்றதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தருணம். அது பர்டிகுலராக நான் எதிர்பார்த்தேன். நான் இதெல்லாம் வந்து ஹேண்ட்ஸ் டுகெதர், எல்லாம் ஒன்று சேர்ந்து நீ மற்ற விஷயத்தில் நம்ம அடிச்சுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய தவறுகளை வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறது. இன்றைக்கி கூட ராகுல் காந்தி அவர்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனை பற்றிலாம் பேசினார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்தியாவுக்குள்ளே நம்ம அடிச்சுக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரியான வெடிகுண்டுகள் வெளிநாட்டிலிருந்து வரும்போது நம்ம ஒன்றாக நின்று திருப்பி அடித்தோம் அப்படின்னா அது சிறப்பாக இருக்கும். நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு கனவு, ஒரு தருணம் அது வந்து நிறைவேறிக்கிறது. இதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்று சேருவாங்க. ஆக்சுவலாக சசி தரூர் அவர்கள் கூட காங்கிரஸ்லேருந்து பேசுகிறாரு. பட் இருந்தாலும் என்ன யுகத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவர் வந்து மேபி பிஜேபிக்கு மாறிடுவார்ன்ற அடிப்படையில் சொல்கிறாங்க. பட் அவரு கூட என்ன நல்ல கருத்து தான் சொன்னார்.
இதுக்கப்புறமும் பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சதுக்கப்புறமும் கூட தொடர்ந்து ரஷ்யா ஆஃபர் கொடுத்தது அப்படின்னா நல்ல ரேட்டுன்னா வாங்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம யாருக்கிட்டனாலும் வாங்கலாம். பட் ஆனால் ரஷ்யாக்கிட்ட வாங்க வேணாம்லாம் மற்ற நாடுகள் வந்து நிர்பந்திக்கக்கூடாது. தொடர்ந்து அவர் தனது பாசிட்டிவான நியூஸ் சொல்லிட்டு தான் இருக்கிறான்றதும் ஒரு கூடுதல் தகவலுங்க. சரி, மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, இந்த இன்டெல்னுடைய நிறுவனத்தினுடைய தலைவர் யார் அப்படின்னா சீனாவுடைய லிப் பியூட்டான் அப்படின்றவங்க தான் சிஇஓவாக இருக்கிறார். இப்போ அமெரிக்க நிறுவனம் இது, ஆனால் சிஇஓ வந்து அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்னா, அந்த லிப் பியூட்டான் வந்து அமெரிக்காவில் இருந்திருந்தால் கூட நிறைய சீனாவுடைய நிறுவனங்களில் தொடர்பில் இருக்கிறாரு. மிலிட்ரி ப்ராஜெக்ட்டுக்கெலாம் வந்து இந்த இன்டெல் நிறுவனம் பெரிய அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறான்ற அடிப்படையில் விலகிடுங்க, பதவி விலகிடுங்க, அவ்வளோதான் காலி பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்கிறார். மனுஷன் இப்போ கம்பெனிக்குள்ளெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டார் இல்லை. அதாவது உங்கள் நாட்டோட எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் வேறு ஒரு நாட்டோட சிஇஓவாக இருந்தால், குறிப்பாக சீனாவோட சிஇஓ இருந்தால் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டோன்றாங்க. ஸோ ஆரம்ப கட்டத்தில் திடீர்னு இவர் எதுவுமே சொல்லாமல் இவர் பாட்டுக்கு உள்ளே நுழைஞ்சு சிஇஓ உடனே ரிசைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே எல்லாம் பல விதமாக பரவ ஆரம்பிச்சது. நல்லா தான் இருந்தது. அவங்களோட ரெவென்யூ பார்த்தோம்னா 2015 55 பில்லியன்லேருந்து இடையில 2021 79 பில்லியன் வரைக்கும்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் சரியில்லை. 25 பார்த்தோம்னா ஜூன் 30க்குள்ளே 55 பில்லியன் பக்கம் கெயின் வந்திருக்காங்க மற்ற எல்லாத்த விட. மனுஷன் நல்லா தானே இருக்கிறாரு, திடீர்னு ஏன் சொன்னாருன்னு மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் விஷயம் புரிஞ்சது, ஓஹோ சீனா ஆள் வந்து இங்கே தேர்ந்தெடுத்துட்டாங்க, இவர் அங்கே நிறுவனத்தோட டைஅப் வச்சுருக்காங்க அப்படி இப்படின்ட்டு. இது இப்போ நடந்த நிகழ்வு, முன்னதே இருக்கிறார் இவர், திடீர்னு ஏனோ இப்போ அங்கேயும் நுழைய ஆரம்பிச்சிட்டாரு. சரி, அதை விட நம்ம இந்த வரி பிரச்சனை இதெல்லாம் நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம். நம்ம ரொம்ப முக்கியமான செய்தி, நம்ம ரஷ்யாவுக்கு கொஞ்சம் போயிட்டு வந்துடலாமே. ஏன்னா விக்ஸாப்னுடைய டீம் வந்து அங்கே புடின் அவர்கள்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு 3 மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம், 2 நாள் பேச்சுவார்த்தை வளைச்சி வளைச்சி பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில் என்ன சொன்னாங்கன்னா, I made an offer, ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்தோம், அதை ரஷ்யா வந்து ஒத்து வந்துக்கிட்டாங்க. அதனால் மேபி ரொம்ப சீக்கிரமாக அடுத்த வாரமே UAEயில் வந்து நாங்கள் மீட்டிங் நடத்த போகிறோம், கண்டிப்பாக அது பாசிட்டிவ், ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்கன்றாங்க. அதையும் புடின் தரப்புலேருந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, UAEயில் வந்து நாங்கள் மீட்டிங் வரோன்ட்டாங்க. பட் அந்த மீட்டிங் வந்து ஜெலன்ஸ்கி கலந்துக்கலாமா கலந்துக்க கூடாதா அதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் தான் நாங்கள் பேச போகிறோன்ற மாதிரி ரஷ்யா தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்ல நியூஸுங்க, சூப்பரான நியூஸ். என்ன ஆஃபர் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு உடனே என் மனசுக்குள்ளே பல கேள்விகள் ஓடிச்சு இந்த இடத்துல. உங்களுக்குள்ளே ஓடிச்சா அப்படின்னு இந்த இடத்துல கேள்விக்குறி வச்சுக்கோங்க. இல்லை ஓடுது அப்படின்னா நீங்களும் அதை கருத்துக்களாக சொல்லுங்கள். ஆனால் எனக்கு நிறைய ஓடிச்சு, என்னவா இருக்கும், என்ன மாதிரியான ஆஃபராக இருக்கும் அப்படின்னு. அப்புறம் நான் ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டேன். என்ன கன்க்ளூஷன் வந்தேன் அப்படின்னா, நாளைக்கு ரொம்ப முக்கியமான நாளுங்க, அர்மீனியா அசர்பைசானுக்கு. அர்மீனியானுடைய பிரசிடென்ட் நிக்கோலேஷ் பாசியமும் அசர்பைசானுடைய பிரதமர் ஆலியோ அவர்களும் வந்து நாளைக்கு வெள்ளை மாளிகைக்கு போகிறாங்க. அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறாங்க.
ஆனால் இந்த அமைதி வருவதற்கு பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணது ஐரோப்பா. ஏன்னா ரஷ்யாவினுடைய செல்வாக்கு இந்த ஜெங்சார் காரிடரில் இரண்டு நாடுகளை பிரித்து வச்சு ரொம்ப நாள் இருந்தாங்க. ஸோ இரண்டு நாடையும் ரஷ்யாவுக்கு எதிராக திருப்பணுன்ற அடிப்படையில் உள்ள நுழைஞ்சாங்க. கடைசியில் கிரெடிட் வாங்கிக்கிட்டாங்க அமெரிக்கா. கிரெடிட் வாங்கினது மட்டும் இல்லாமல் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் அர்மீனியா இருக்கிற இடத்துல கீழே பாருங்கள், இந்த ஜெங்சார் காரிடர் இருக்கா ப்ளூ நீல கலரில். இந்த பகுதியில் ஒரு 120லேருந்து 150 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாதையை அமெரிக்கா நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. அதாவது அர்மீனியானுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு அமெரிக்கா நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு அசர்பைசான் ஒத்துக்கிறாங்க. ஆனால் இந்த பாதையில் யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்கன்னா ஈரானுக்கும் தொடர்பு இருக்குது, துருக்கிக்கும் தொடர்பு இருக்குது, அந்த பக்கம் மேலே ரஷ்யாவுக்கு வந்து தொடர்பு இருக்குது. அதெல்லாம் அதுக்கு முன்னாடியே ரொம்ப நாள் கனவு, ஈரானுடைய மிகப்பெரிய ஒரு கனவு அது. ஆனால் திடீர்னு அமெரிக்காவுடைய கட்டுப்பாடு வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, கோட்டசாமிங்க உள்ளே பூந்து அமைதி ஏற்படுன்ற பேரில் அங்கே மேக் அன் ஆஃபர், ஒரு ஆஃபரை கொடுத்து ரெண்டு பேர்த்த அமைதி வர வச்சுட்டாங்க. இப்போ உங்கள் மனசுக்குள்ளே அதுக்கான விடை கிடைச்சிரும். இந்த இரண்டு நாடுகளையும் அமைதி வருவதற்கு அமெரிக்கா என்ன மாதிரியான ஆஃபர் கொடுத்தாங்க, தனது கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. ஒருவேளை ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகள் 4 பகுதிகள் இருக்கு இல்லையா, ஜாப்ரோஷியா, அப்புறம் கெர்ஷன் பகுதி, கெர்ஷன் ஒப்லாஸ்ட், டானக்ஸ் ஒப்லாஸ்ட், இதெல்லாம் இருக்கு இல்லையா. அமெரிக்கா நாங்கள் இடையில் வந்து கொஞ்சம் நாங்கள் கண்ட்ரோலை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களான்னு எனக்குள்ள ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அது உங்ககிட்ட இருந்ததுன்னா அவங்களும் பிரச்சனை பண்ணுறாங்க, இவங்களும் பிரச்சனை பண்ணுறாங்க, எங்கள் இராணுவத்தையோ மற்றவங்களையோ நான் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? அதுக்கு ரஷ்யா ஒத்துக்குப்பாங்களா? ஒருவேளை வேறு ஏதாவது சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த 4 பகுதியை டார்கெட் வச்சு ஏதோ ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த ஜெங்சார் காரிடரை இடையில ஓடி வந்து எப்படி அமுக்கமாக எடுத்துக்கிட்டாங்களோ, ஒருவேளை அந்த இடத்துல ஆஃபர் என்னென்னா நாங்கள் எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸ் வேணால் நாங்கள் எடுத்துக்கிறோம், நீங்களும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க, அவங்களும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, எங்களோட வேலையை ஆட்டையே போகிறது தானே, அதனால் ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டிருப்பாங்களான்னு பல கேள்விகள் எனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பார்க்கலாம். உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட 2022 ஒரு ஓட்டெடுப்பு நடத்தினாங்களாம். இப்போ நம்ம அமைதி பேச்சுவார்த்தைக்கு போகலாமா இல்லை ரஷ்யாவை துணிந்து அடிக்கலாமா அப்படின்றதுல 73% வந்து நம்ம துணிந்து அடிக்கலாம், வெற்றி அதாவது ஜெயிக்கிற வரைக்கும் அடிக்கலாம்னு ஓட்டுப்பதிவு போட்டாங்களாம். அதே இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஜெலன்ஸ்கி சார்பாக எடுக்க சொன்னாங்களாம். ஆனால் 69% மக்கள் வந்து இல்லை நம்ம நெகோசியேஷனுக்கு போயிடலாம், பேச்சுவார்த்தைக்கு போயிடலான்னு இசைவு தெரிவித்திருக்கிறாங்களாம். அதனால் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறார், ஒரு பாசிட்டிவான செய்தி வந்தால் கூட நான் மேக்ரன் அவர்கள்கிட்ட பேசினேன், அவரும் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பைலேட்ரலா ட்ரைலேட்ரலான்னு எனக்கு தெரியல, எங்களை கூப்பிட்றாங்களா இல்லைன்னு தெரியல, ஆனால் நாங்கள் எல்லா வித பேச்சுவார்த்தைக்கும் நாங்கள் தயாராகிறோம். It's time to end the war அப்படின்ற ஒரு வார்த்தை ஜெலன்ஸ்கி வாயிலேருந்து வந்திருக்குங்க, முதல் முறையாக வந்திருக்கு. இதுக்கு முன்பெல்லாம் வராது. மனுஷன் என்ன பேசினாலும் திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ, இந்த டைலாக்லாம் வந்து பெருசாக வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுவார். நடுவில் வைக்கிற நாடுகள் மண்டை பிச்சுட்டு ஓடிடுவாங்க. பட் இந்த இடத்துல சொல்லியிருக்கார். ஆனால் அப்பயும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா பிற்காலத்தில் வந்து சரித்திரத்தில் பதிவேடுகளில் எழுதப்படும் அல்லவா, கல்வெட்டுகள் எழுதி எழுதி பொறிக்கப்பட்டு பின்னாடி வரும் சந்ததியினர் பார்த்து சந்தோஷப்படுவாங்க அல்லவா. அதனால் அந்த டைலாக் ரொம்ப முக்கியம். என்ன இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்களா? ஜெலன்ஸ்கி சொன்ன ஒரு வார்த்தை, அந்த ப்ரெஷர் வேலை செய்யுது. நாங்கள் அடித்த அடியில், நாங்கள் கொடுத்த ப்ரெஷரில் புட்டின் வந்து ஒத்துக்கிட்டாரு, அதுதான் இங்கே முக்கியம் அப்படின்னு இருக்கிறார். சரி, ஓகே, இப்போ இந்த வார்த்தை தேவையா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் நான். ஏன்னா இந்த வார்த்தை எதுக்காக போடுறாருன்னா, நாளைக்கு வந்து சப்போஸ் அந்த 4 பகுதியை வந்து ரஷ்யா பக்கமே போனால் கூட இங்கே உக்ரைன் மக்களை சமாளிக்கிறதுக்கு ஒரு வார்த்தை வேணும்ல. ஈரான் இஸ்ரேலினுடைய யுத்தத்தில் கடைசியில் 2 நாடுகளுமே வெற்றி கொண்டாட்டம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. ஹமாஸ் இஸ்ரேல், இதுக்கு முன்பு வந்து ஹமாஸ் என்ன பண்ணாங்க, ஒரு 30 நாள் சீஸ்ஃபயர் கொண்டு வந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு பிணைய கைதிகளாக விடும்போதும் பயங்கரமான ஸ்பீக்கர்லாம் போட்டு அப்படியே வெற்றி கொண்டாட்டத்தில் திளைச்சாங்க. வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, இஸ்ரேல் பயந்து ஓடிட்டாங்கன்ற மாதிரிலாம் வெற்றி கொண்டாட்டம் இருக்குல்ல. அந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் இரண்டு இரண்டு களத்தில், இப்போ இந்தியா பாகிஸ்தான், இந்தியாவும் பயங்கர செலிப்ரேஷன். முந்தைய நேற்று பார்த்தீங்களா, மோடி அவர்களுக்கு பெரிய அளவுக்கு மாலையெல்லாம் போட்டு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க ஆப்ரேஷன் சிந்தூருக்கு. அதே மாதிரி அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆசிப் முனீர் அவர்களுக்கு அங்கேயும் செலிப்ரேட் பண்ணாங்கல்ல. அதனால் இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா வரலாறு முக்கியம் அல்லவா அமைச்சரே. அந்த நான் இதுக்காக தான் எல்லா கதையும் சொல்லிட்டுங்க, எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன் நான். இப்போ நாளைக்கு வந்து அந்த வரிசையில் ஜெலன்ஸ்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேச்சுவார்த்தை வரும்போது எனக்கு என்னமோ இந்த தடவை வந்துடும் தான் தோணுதுங்க. ரொம்ப பாசிட்டிவாக நானும் நினைக்கிறேன் நான். ஆனால் காலையிலே கேட்டுட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் அங்கே பேச்சுவார்த்தை நடத்துகிறீங்களே, பாசிட்டிவாக வர மாதிரி தெரியுதா? அப்படி வந்துருச்சுன்னா இந்தியா மீது போடப்படுகிற வரிகளை நீக்கிடுவீங்களா? அதுக்கப்புறம் அவங்க தான் குட் பை செய்கிறாங்களே அப்படின்னா கூட நாங்கள் பார்த்து யோசனை பண்ணுவோம், உடனேலாம் சொல்ல முடியாதுன்னு அப்பயும் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா இன்றைக்கி அவர் கண்ணில் இது பட்டிருக்கும். இது வந்து சும்மா இல்லாமல் ஆடி தூக்கிட்டு வந்துடுறாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டு இவங்களுக்கெல்லாம் வேறு வேலையே கிடையாது. இதை தூக்கிட்டு வந்து முன்னாடி காட்டிட்டாங்க. விடுவாரா?
அடுத்த 6 வருஷத்துக்கு GDP growth 2025லேருந்து 2030க்குள்ளார இந்தியா தான் டாப்பில் இருக்காங்க. 6.4%, இந்தோனேசியா 4.9, அடுத்து UAE 4.4, சீனா 3.9, சவுதி அரேபியா 3.3. அதனால் இந்த வரிசையில் பார்த்தோன்னா அங்கே டாப்பில் இருக்குது. அமெரிக்காவை கொண்டு போய் அந்த கடைசியில் சேர்த்து வச்சுருக்கீங்க. அங்கே பெரிய அண்ணன் பார்த்தா கபா கபான்னு இருக்குமா இருக்காதாங்க? இல்லை சொல்லுங்கள் நீங்களே. இந்த மாதிரியான செய்தி தொடர்ந்து வர்றதுனால தான் அங்கே பொங்கிட்டு இருக்கிறார் ஒரு மனுஷன். சீனாவை ஆரம்பத்துலேருந்தே கட்டுப்படுத்த முடியாமல் இன்றைக்கி நம்ம தடுமாறிட்டு இருக்கோம். ஆனால் இந்தியாவை அப்படி விட்டுறக்கூடாதுன்ற எண்ணம் அவருக்குள்ளே வந்திருக்கும். இருந்தாலும் அஜித் தோவல் அவர்களுடைய சந்திப்பு ரஷ்யாவுக்கு போயிருந்தார் இல்லையா, நல்ல ஒரு பாசிட்டிவான மெசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மந்த் எண்டுக்குள்ளார இந்தியா வருகிறார். இந்த மந்த் எண்டா இந்த இயர் எண்டா? இந்த இயர் எண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. வருகை வந்து உறுதி செய்கிறாங்க. தேதி வந்து கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணுறேன்றாங்க. ஃபஸ்ட்டு இயர் எண்டுன்னாங்க, அப்புறம் மந்த் எண்டுன்றாங்க. எனக்கு ஒன்றும் கன்ஃபார்ம்டாக தெரியல. ஆனால் அஜித் தோவல் அவர்கள் வந்து உறுதி செஞ்சிட்டார், கன்ஃபார்ம் வராருன்றாரு. ஸோ பெரிய பிக் பிக் பாசிட்டிவான ஒரு செய்திங்க. அதுவும் குறிப்பாக புடின் அவர்கள் இந்தியாவுக்கு வர்றது ஒரு மெசேஜ் நம்ம சொல்கிறோம் அமெரிக்காவுக்கு. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நாங்கள் ரஷ்யா கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோன்றதை நம்ம சொல்கிறோம். அதாவது வார்த்தைகளாலும் ட்விட்டுகளாலும் போட்டு அவங்கள தாக்குறதை விட இந்த மாதிரியான செயல்கள்லேயே புரிய வைக்கிறது தான் சால சிறந்தது. அதுதான் ஒரு அரசியல் தந்திரம் கூட சொல்லலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். நான் அதுக்காக நான் ஓவர் ஹைப் பண்ணலாம் விரும்பலை நான். ஏன்னா எந்த வகையில் தூக்கி வைக்கிறேன்னா அடுத்து ஒரு வேட்டு இருக்குது பின்னாடி, அதுக்கும் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போ மற்ற நாடுகள்லாம் வார்த்தைகளால் பதில் சொல்லுவாங்க, எங்கே நீங்கள் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோமான்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம டிஃபென்ஸ் கோஆப்ரேஷனில் மொத்தம் 10 பக்கம் சைன் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. நாளைக்கு செய்திகள் முழுமையாக கிடைச்ச உடனே உங்கள்கிட்ட தான் சொல்ல போகிறேன். வந்து நான் நேரடியாக உங்கள்கிட்ட ஒப்படைக்க போகிறேன் ஒன்று. அதே சமயத்தில் சீனா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாட்டோட இறையாண்மையை வந்து எப்போவுமே not negotiable, வியாபாரத்துக்கு உட்பட்டது அல்லன்னு இருக்காங்க. அதாவது இந்தியானுடைய இறையாண்மையை வந்து நீங்கள் வியாபாரம் பேசிகிட்டு இருக்கீங்க, அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறோம், நாங்கள் இந்தியா பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு சீனா சொல்கிறாங்க. உடனே நிறைய எங்கெல்லாம் ஃபயர் விட்டாங்க. இந்தியா தரப்புலேருந்துலாம் பயங்கரமாக ஃபயர் விட்டுருந்தாங்க. அன்பிரசன்டட் சுச்சுவேஷன்லாம் மாதிரி போட்டிருந்தாங்க. பட் எனக்கும் இன்னொரு கேள்வி இருந்ததுங்க. இதற்கு முன்பு அமெரிக்கா போட்டு சீனாவை பொல பொலன்னு பொழந்துட்டு இருந்தாங்க. 300% வரியெல்லாம் போட்டாங்க. எத்தனை 300% வரியெல்லாம், அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. அப்போ இந்தியா எதுவுமே சொல்லல, அமைதியாக இருந்தாங்க. எதுவுமே எந்த வார்த்தையும் சொல்லல. Let's make a deal கிட்ட வந்து எதுவும் வேண்டான்ற மாதிரி அமைதியாக இருந்தாங்க. இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா சீனா வந்து இப்போ இந்தியாவுக்கு ஆதரவு கரம் நீட்டி இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். நான் தான் சொன்ன முன்னாடியே பின்னாடி ஒரு பாம்பு இருக்குங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கும் சீனாவுக்கும் எல்லை பகுதியில் பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே நம்மளுக்கும் சீனாவுக்கும் இருக்கிற பிரச்சனையில் அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு சொல்லும்போது ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். இல்லைங்க, இது எங்களுக்குள்ள பிரச்சனை, நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோம், மூன்றாம் நாடுகள் தலையிட வேண்டான்ட்டாங்க. அதே தான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையும்.
பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை அமெரிக்கா ஓடி வந்து பேச்சுவார்த்தை நடத்துன்னு பல தடவை கேட்டாங்க. இது எங்கள் எல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நீங்கள் யாரும் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த இரண்டு நிலைப்பாடும் தான். பட் நமக்குள்ள அந்த பிரச்சனை பேசி தீர்த்துக்கிறோன்னும் போது மேபி அந்த இடத்துல இந்தியா ஒரு சில வார்த்தைகளை வந்து சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு எனக்குள்ள தோணுச்சு இந்த இடத்துல. ஏன்னா இதுக்கு சரி, இது முன்னாடி வந்து அப்போ அந்த சிந்தூர் ஆப்ரேஷன் ஒரு சில ரிலேட்டட் இருந்தது, அதனால் கூட தெரிவிக்கலாம் கூட. இதுக்கப்புறமாவது இந்தியா வந்து மேபி தெரிவிக்கலாம், இல்லை வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் கொஞ்சம் பிரிக்ஸ் கூட்டமைப்பு வலுவடைஞ்சது அப்படின்னா அமெரிக்காவை தரமாக எதிர்பார்க்கலாம். அதற்கான வேலைகளும் பின்புலமாக சென்று கொண்டிருக்கிறது, அமெரிக்காவும் அதை உணர்ந்து கொண்டிருக்கிறது என்பதும் கூடுதல் தகவல். பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். அவங்க இந்தியாவை தொடர்ந்து எதிர்க்க எதிர்க்க நான் இன்னும் என்ன எதிர்பார்க்குறேன்னா, அடுத்து ஒரு 100லேருந்து 150% வரி விதிச்சாங்கன்னா, அதை ஒரு மாதத்துக்கு மேலே ஹோல்டு பண்ணாங்கன்னா இந்தியா வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம டாலரை அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இந்த பக்கம் செல்ல வேண்டிய சூழ்நிலை காலத்தின் கட்டாயம் நம்ம நகர்ந்தே ஆக வேண்டும். இனிமே அந்த ஒரு டபுள் ஸ்டாண்டர்டில் வந்து நியாயமற்றதுன்ற ஒரு வார்த்தையை வந்து இந்தியா சொல்லியிருக்கிறோம். பட் இருந்தாலும் மக்களுக்காகவும் விவசாயத்திற்காகவும் நான் எங்கள் பக்கம் ஸ்ட்ராங்காக நிற்கிறோன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இன்னொரு செக் வந்து அமெரிக்காவுக்கு வைத்திருக்காங்க. இது நான் எதிர்பார்க்காத ஒரு செக் தான். அமெரிக்கா கிட்டேருந்து போயிங் P-81 aircraft, இராணுவத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஏர்கிராஃப்ட்டு, ஏற்கனவே நம்ம 12 பயன்படுத்தியிருக்கோம். 2021 ஒரு 2.4 பில்லியன் அளவுக்கு அக்ரிமெண்ட் போட்டோம். பட் இப்போ 2025 டெலிவரி சமயத்தில் என்ன சொல்கிறாங்க, வரியெல்லாம் உட்பட 3.6 பில்லியன் பக்கம் வருன்றாங்க. அப்போ இந்தியா இன்றைக்கி வேணான்ட்டாங்க, அதெல்லாம் வேண்டாம், வரி ரேட் அதிகமாக சொல்கிறீங்க, அதனால் நாங்கள் கேன்சல் பண்ணிக்கிறோன்ட்டாங்க. ஆக்சுவலாக 2021 அப்படின்றத வந்து அப்போக்கும் இப்பயும் பார்த்தோன்னா ரேட் ஏற தான் செய்யும். இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம பர்பஸாகவே இதுக்கப்புறம் அமெரிக்கானுடைய ப்ராடக்டை வாங்க மாட்டோன்றதுலான செய்தி தான் இது. அமெரிக்காவுக்கு வெளிப்படையான ஒரு செய்தி. சீனா பக்கமும் ரஷ்யா பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கிறோன்றதில் எங்கேயோ நாடுகளை வந்து ஒன்று சேர்த்து வச்ச ட்ரம்ப்புக்கு வந்து பிற்காலத்தில் நன்றி சொல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கும். எப்படி இந்தியா வந்து பிரம்மோஸ் ஏவுகணை சோதித்து பார்த்ததில் வெற்றி பெற்றதில் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறதோ, அதே மாதிரி இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு வலுவடைகிறதுல இத்தனை நாள் இந்தியா அப்படியே கொஞ்சம் இரட்டை குழல் துப்பாக்கியாக இருந்ததில் அதெல்லாம் கிடையாது, நீ அந்த பக்கம் போய் சேருன்றதில் ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு நான் கூடுதலாக எதிர்பார்க்குறேன். சரி, மற்றொரு விவகாரம் என்னென்னா நியூக்ளியர் டீல். இன்றைக்கி ட்ரம்ப்போட அடுத்த ட்வீட் என்னென்னா, நாங்கள் ஈரானுடைய நியூக்ளியரை ஒன்றுமே இல்லாமல் அடித்த அடியில் டோட்டலாக காலி பண்ணிட்டோம், அதனால் எல்லா மிடில் ஈஸ்ட்லேயும் சாந்த ஸ்வரூபமாக அமைதி நிலவுகிறது. இந்த அமைதி நிலவுகின்ற வேளையிலே அடுத்த மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாக வந்து ஆப்ரஹாம் அக்காடை வந்து உருவாக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், ஈரான் நாங்கள் அடிச்சதில் அமைதியாயிட்டுன்னு சொல்கிறாங்களா? ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, ஈரானுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அவர் சொன்ன டைலாக் தான் ரொம்ப முக்கியம். இந்த டைலாக்லாம் கேட்டு இஸ்ரேல் வந்து ஒரு கார் ஓட்டும் போது அதுக்கு வந்து கிளர்ச்சி மட்டும்தான் இருக்கான், இது பிரேக்கோ ஸ்டேரிங்கெல்லாம் கிடையாதான். அது பாட்டு தறிகட்டத்தனமாக எங்கேனாலும் ஓடுதான், எல்லா நாட்டையும் அடிக்குதான், எல்லா நாட்டையும் வெட்டுதான். அவங்களுக்குன்னு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு லெவலுக்கு மேலே தான். எங்கள் கைக்கு வந்துருச்சு, வந்து நாங்கள் ஓரளவுக்கு குட்டு வச்சுருக்கோம். பட் மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் தட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்ற ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். அதாவது ட்ரம்ப்புக்கு மறைமுகமாகவும் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுகிற மாதிரி ஈரான் சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஈரான் வந்து இன்னொரு பழைய வேலையை வந்து செஞ்சுருக்காங்க. அங்கே ஆப்கானிஸ்தானில் போயிட்டு, ஆப்கானிஸ்தானில் ஒரு மீட் நடந்ததுங்க. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராக்சி அவர்கள் தான் போய் சந்தித்தார். அந்த யூகேனுடைய MI6 team இருக்குல்ல, அவங்க உங்கள் நாட்டுக்குள்ளே வேலை செய்யும் போது ஒரு பெரிய ஒரு எக்ஸல் ஷீட் டாக்குமெண்ட்டு உள்ளே போந்து உங்களுக்கு கிடைச்சதில்ல. அதை வைத்து இவங்க நிறைய பேர்த்த எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க யூகே என்ன பண்ணாங்க, பில்லியன் கணக்கில் செலவு பண்ணி அவங்களுக்காக ஸ்பெஷல் வீடெல்லாம் கட்டி ஆப்கான் மக்களை கொண்டு போய் அங்கே வச்சுருக்காங்க. இப்போ அது பாராளுமன்றத்தில் பயங்கர விவாதத்தை கிளப்பியது. அதாவது இவங்க ஆப்கானிஸ்தானை கைப்பற்றி இருக்கும்போது நிறைய பேர் வந்து ஆப்கான் அரசாங்கத்துக்கு எதிராக உளவு வேலை கொடுத்தாங்க. ஒரு 7000 8000 10,000 பக்கமே சொல்கிறான், அவ்வளோ லிஸ்ட்டு பக்கம் இருந்ததான். அது எல்லாமே சுருக்கி கடைசியில் ஒரு 3000 4000 பக்கம் வந்ததான். அந்த லிஸ்ட் எல்லாமே யார் பக்கம் ஆப்கான் கை கிடச்சிருச்சுங்க. அது என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 800 பேர்த்துக்கு மேலே அவங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. அவங்க அதாவது சுட்டுக்கிறாங்க. மீதி இருக்கிறவங்களாம் அவசர அவசரமாக வெளியேற்றிருக்காங்க. இப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அதில் கொஞ்சம் பேர் வந்து ஈரானுக்கு ஓடிட்டாங்கன்றாங்க. இப்போ அராக்சி போயிட்டு என்ன கேட்குறாருன்னா, ஆப்கானிஸ்தான் எனக்கு அந்த எக்ஸல் சீட்டை கொடு, அந்த நேம் லிஸ்ட்டை கொடு, அவங்களோட டேட்டாவை கொடு. அவங்க இவங்க எதுக்காக ஈரான் கேட்குறாங்கன்னா, இப்போ ஈரான் மீது தாக்கல் நடத்துறது இப்போ முந்தானேத்து கூட அங்கே பெரிய நிகழ்வுங்க, ஒரு இடத்துல குண்டு வெடிப்பு நிகழ்வு நடந்தது. ஸோ இந்த நான் இந்தியாவுடைய விவகாரத்தில் கொஞ்சம் நான் கான்சன்ட்ரேட் மிஸ் பண்ணிட்டேன் நான். அதனால் இங்கேயே இருந்துட்டேன் நான், கொஞ்சம் அங்கே போக முடியல என்னால். ஆனால் அங்கே நிகழ்வு நடந்தது. ஸோ தொடர்ந்து இந்த பிரச்சனை இருக்கிறதுனால அங்கே யாராக இருக்கும் எல்லாத்தையும் நம்ம வெளியேற்றிட்டா கூட இதுக்கப்புறம் கண்டுபிடிப்பதற்காக அங்கே கேட்டிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ அவங்களுடைய இராணுவ தளங்களுக்குள்ளே குறிப்பாக மொசாட் டீமுக்கு, மொசாட்டுடைய தலைமையகம் இருக்கக்கூடிய பகுதியில் எல்லாமே ஈரான் தாக்கல் நடத்துச்சு இல்லையா, அதில் எப்படி இவங்களை துல்லியமாக தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அடிஷ்னலாக சீனானுடைய நிறைய கார்லாம் இருக்குல்ல, அதில் ஏதாவது சென்சார் மாதிரி, அதாவது IDF பேஸில் நிறுத்தியிருக்காங்க. அந்த IDF பேஸில் வந்து வேறு ஏதாவது சென்சார் லொக்கேட்டட் அடிப்படையில், இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்து இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் போர் சார்பாக யாராவது ஒரு சீனாவோட எலக்ட்ரிக் கார், ஜியோமி போன்ற கார்லாம் அங்கே பயன்படுத்தியிருந்தாங்கன்னா அது எங்கே நின்றுருக்கு, அவர் ஒரு IDF faculties வந்து எங்கே போய் நிறுத்துவார்? ஒன்றும் அவருடைய குவார்ட்டர்ஸு இல்லைன்னா ஒரு வேலை செய்கிற இடத்துல.
இந்த மாதிரி முக்கியமான இடத்தை நீக்கிறத வைத்து தான் அவங்க தாக்கல் நடத்தியிருக்கலான்னு இஸ்ரேல் ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் நேற்று மிக முக்கியமான அறிவிப்பு என்னென்னா, அங்கே இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய சீனானுடைய கார், குறிப்பாக மிலிட்ரி பர்சன் யாராவது பயன்படுத்தியிருந்தீங்கன்னா உடனே வெளியேற்றுங்கன்னு இருக்காங்க. அவங்க வந்து அந்த அலைவரிசை மீதி எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த எஃப்எம் ரேடியோஸ் இன்னும் ஒரு சில சிக்னல்லாம் கட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடிஷ்னலாக இன்னொன்று இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா காரையும் இமீடியட்டாக கேன்சல் பண்ணுங்கள், நிறைய கம்யூனிகேஷன் சிஸ்டம் சென்சார்ஸ் எல்லாத்தையும் வந்து அவங்க இன்பில்ட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அந்த இன்பில்ட் அடிப்படையில் ஈரானுக்கு வந்து தகவல் கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு இஸ்ரேல் பயங்கரமாக சந்தேகப்படுறாங்க. ஏன்னா ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஒரு சில சீக்ரெட்டான பகுதியில் ஈரான் வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்கு. ஈரான் தாக்கல் நிகழ்த்தினதுக்கு நிச்சயம் சீனா உதவி இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதை ஏன் அவங்க எதிர்பார்க்குறாங்கன்றதை விட இது எப்படி கண்டுபிடிச்சாங்க இன்னொரு ஆங்கிளில் கூட சொல்லலாம்னா, இந்த எமினி ஹவுதிகள் வந்து தொடர்ந்து ஒரு சில கப்பல்கள் மீது தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்கிறதுல அவங்கக்கிட்ட சேட்டலைட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எமினி ஹவுதிகள் கிட்டலாம் அது சீனாவுடைய உதவி இல்லாமல் பண்ண முடியாது. ஏன்னா ஈரான் இப்போ தான் அவங்க சேட்டலைட் அனுப்புனாங்க அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. அப்போ இங்கே உதவி பண்ண அவங்க வந்து நிச்சயமாக அங்கும் பண்ணியிருப்பாங்கன்ற அடிப்படையில் சொல்கிறாங்க. இன்னொரு மிகப்பெரிய விவகாரம் என்னென்னா, காசா வந்து நான் அனெக்ஷர் பண்ணணும், நாங்கள் இஸ்ரேலோட இணைக்கணுன்ற திட்டம் எங்களுக்கு இல்லைன்ட்டாங்க. இன்றைக்கி யார் அங்கே நெதன்யாகு அவர்கள் சொல்லிட்டார். ஆனால் இராணுவத்துடைய முழு கட்டுப்பாடை நாங்கள் எடுத்துக்கிறோம், அவங்க யாரும் இராணுவம் இருக்கக்கூடாது, ஆனால் எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம், அவங்க மக்கள் யாராவது ஒருத்தரை கூட அரசாங்க அதிகாரி தலைமை பொறுப்பில் வந்து உட்காந்துக்கலாம், ஆனால் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், ஹமாஸ் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கும். ஆனால் நான் அனெக்சர் பண்ணலன்ட்டாங்க, காசாவை நாங்கள் அனெக்சர் பண்ணலன்ட்டாங்க. அப்போ என்னுடைய சந்தேகம் கிளியர் ஆகிடுச்சு. அப்போ இவங்க காசாவை அனெக்சர் பண்ணல, ஆனால் வெஸ்ட் பேங்க் ஃபுல்லாக அனெக்ஸ் பண்ணிட்டாங்க. வெஸ்ட் பேங்க்கில் 60%க்கு மேலே பாலஸ்தீனத்தில் மிக முக்கியமான பகுதி எல்லாமே அனெக்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் கொடுத்தாலும் ரொம்ப குறைவான பகுதியை தான் அங்கே பாலஸ்தீனத்துக்கு கொடுக்கும். அதனால தான் அங்கே துருக்கி வந்து என்ன கேட்டாங்கன்னா, 1967 என்ன ஒரு மேப் இருந்ததோ அதை நீங்கள் உருவாக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அதை வந்து இஸ்ரேல் இன்னும் என்னன்னு தெரியல. அமெரிக்காவுடைய ரிபப்ளிக்கினுடைய லா மேக்கர்ஸ் எல்லாமே இப்போ இஸ்ரேலில் தாங்க இருக்காங்க. நெதன்யாகு அவர்களை சந்தித்து மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு கரத்தை நீட்டி இருக்காங்க. கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்கள் கூட இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் மேலே இன்றைக்கி ஃபுல்லாக ஃப்ளைட்டில் இருந்தும் போட்டிருந்தாங்க. பட் இன்றைக்கி இஸ்ரேலினுடைய ஒரு டீம் வந்து இன்றைக்கி அந்த மாதிரி நீங்களும் அந்த வீடியோ பாருங்கள், எல்லாருடைய அந்த மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய எல்லா உதவிகளும் போட்டு பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. எல்லாம் அங்கே கொண்டு போய் சேர்த்தவே கூடாது. ஆஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணாமல் அவங்களுக்கு ஏன் நீங்கள் உணவுகளை கொடுக்குறீங்க, யாரை கேட்டு கொடுக்குறீங்க, எப்படி நீங்கள் அனுமதிக்கலாம்? ஆஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் உணவுகளையே அனுமதிப்போம் என்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு சூறையாடி இருக்காங்க. எல்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அந்த பதிவுகளும் உங்களால் பார்க்க முடியுது. யாரும் எதிர்பாராத ஒரு நிகழ்வு, இஸ்ரேல் எகிப்து மிகப்பெரிய ஒரு கேஸ் டீல் ஒன்று ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒரு 35 பில்லியனுக்கான ஒரு டீலை ஏற்படுத்தியிருக்காங்க. 130 பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க 2040 வரைக்கும். 15 வருஷத்துக்கான டீல்.
இந்த LNG deal வந்து லேவியத்தம் ஆஃப்ஷோர் கேஸ் ஃபீல்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஆல்மோஸ்ட் எகிப்து வந்து ஒத்துக்கிட்டாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். லெபனானில் ஹெஸ்புல்லானுடைய ராக்கெட் வெப்பன்லாம் இருந்த பகுதியை வந்து யூனிஃபில் வந்து இன்றைக்கி கண்டுபிடிச்சி எடுத்தாங்களாம். அது வந்து பிரான்ஸினுடைய செய்தி குறிப்பிலிருந்தும் பிரான்ஸினுடைய இராணுவத்திலிருந்தும் ஒரு புகைப்படத்தை கூட வெளியிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பதுங்கு குழியில் ஹெஸ்புல்லானுடைய ஆயுதங்களை நாங்கள் கண்டுபிடிச்சி எடுத்தோன்றதை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் ஹெஸ்புல்லா கூடுதலாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஆயுதங்களை போட மாட்டோம், ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுக்குறோம், எங்களை பலவீனப்படுத்தணும்னு நினச்சிங்க அப்படின்னா விளைவுகளை சந்திக்க நேரிடும், ஒருபொழுதும் நாங்கள் ஆயுதங்களை கீழே போட மாட்டோம், அது எங்களுடைய நன்மைக்காக அல்ல லெபனானின் நன்மைக்காக அப்படின்ற ஒரு வார்த்தையை தொடர்ந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நான் 3 செய்தியை பார்க்க விரும்புகிறேன். முதல் செய்தி, சுவிட்சர்லாந்தினுடைய பொலிட்டிக்கல் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. F-35 போர் விமானத்தை டீல் உடனடியாக நிறுத்த சொல்லிட்டாங்க. எப்போ அவங்களுக்கு நம்ம டேரிஃப் விதித்து நம்மளுக்கு வந்து அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாங்களோ நம்ம அவங்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தே ஆக வேண்டிய உறுதியாக இருக்கிறாங்க. பிரேசிலினுடைய பிரசிடென்ட் லூலா சில்வா அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் ரேர் எர்த் மினரல் எல்லாமே வந்து நேஷனல் சொவினாரிட்டியாக மாற்றுறாங்க. அதாவது அரசாங்கத்தினுடைய சொத்தாக இனி அரசாங்கத்தினுடைய முழு ஒத்துழைப்பு இல்லாமல் தனியார் நிறுவனங்கள் யாரும் ஏற்றுமதி செய்ய முடியாதுன்ற மாதிரி அரசுடைமையாக்கப்படுன்ற ஒரு அதிர்ச்சி தகவலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு விளையாட்டு செய்தியும் ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். தொடர்ந்து சீனாவை சுற்றி தைவான், ஜப்பான், சவுத் கொரியாவுடைய போர் விமானங்கள் மிகப்பெரிய அளவுக்கு பயிற்சி மேற்கொண்டுட்டு இருந்தது. அதில் F2ன்ற ஃபைட்டர் ஜெட் திடீர்னு இந்த வெடித்து சிதறினதில் ஜப்பானுடைய வீரர் வந்து எஸ்கேப் ஆகிட்டார். ஆனால் அந்த இன்றைக்கி போர் விமானம் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கின்றது கூடுதல் தகவல். லாஸ்ட்டாக ஒரே ஒரு செய்தியோடு சொல்லி முடிக்கிறேன் நான். ஒரு 400 பேரே வசிக்கக்கூடிய ஒரு குட்டி நாடுங்க, யாருமே கிளைம் பண்ணாமல் இருந்த நாடு. குரேஷியாவுக்கும் செர்பியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. அதில் ஆஸ்திரேலியாவிலேருந்து போன ஒரு 20 வயசு பையன் அந்த ஒட்டுமொத்த தீவையும் விலைக்கு வாங்கியிருக்கிறாராம். அதனால் அந்த 400 பேர் இருக்கக்கூடிய அந்த குட்டி தீவுக்கு அதிபர் ஆகிட்டாராம். அதிபர் 125 ஏக்கர் பரப்பளவாம் அதிபர் ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் போனால் எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் வேலை தான் நினைக்கிறேன். அதிபர் கீழே வேலை செய்கிறவங்க மொத்தம் 400 பேர்னா மாளிகையில் வேலை செய்கிறவங்களது மீதி எல்லாத்துக்கும் வேலை கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் நான். பாருங்கள் ஐயா, இங்கேருந்து போனாலும் இப்படி. ஆனால் அங்கே நித்யானந்தா இன்னுமே தீவு சொல்கிறாரு, நான் எந்த தீவு எங்கே இருக்குன்னு தெரில. பாருங்கள் நித்யானந்தா அங்கெல்லாம் கற்றுக்கோங்க, நான் உங்களை எதிர்பார்க்குறோம். எங்கே இருக்கீங்க, உங்கள் நாடு எங்கே இருக்குது, ஒரு 20 வயசு பையன் அதிபர் ஆகிட்டாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நித்யானந்தான்ற ஒரு கேள்வியோட இந்த வீடியோ பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.